ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika Sobika. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. எனக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் என்னை கூட்டிகிட்டு தான் இவர் போய் மீன் எடுக்க போகணுமா. இன்னைக்கு கரைச்சி குடிச்சிட்டு தயிர் சாப்பிட கூட சாப்பிட்டுட்டு இருந்திருக்கலாம்.
தயிர் சாப்பாடு சாப்பிட்டா இன்னும் சளி அதிகமாக தான்.
எனக்கு பார்த்தீங்கன்னா
நான் அதுக்கு தான் உனக்கோசரம் தான் நான் நண்டு எடுத்து நண்டு சூப் வைக்கலான்னு சொன்னேன்.
ஐயோ, எனக்கு வேறு ஃபீவரே வந்துருச்சு நைட்டெல்லாம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஊருக்குன்னு போயிட்டு வந்தேன்னா 4 நாளைக்கு சீக்கு வந்த கோழி மாதிரி படுத்துக்குவேன். அது என்னோடய வழக்கமாக போச்சு. நான் இங்கே படுத்திருக்கேன், எங்கள் மாமியார் அங்கே படுத்திருக்காங்க. உங்கள் அம்மா உடம்பு சரியில்லையா, அவங்களும் அப்படி தான். வெளியில் போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து, ஆனால் அவங்க வேலை செஞ்சாங்க, உடம்பு சரியில்லாமல் போச்சு. எனக்கே உடம்பு சரியில்லாமல் போணுச்சுன்னு எனக்கு தெரில. இன்றைக்கி நம்ம போய் மீன் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இவர் வந்து என்ன சொன்னீங்க, என்னை எழுப்புனாருன்னா, உனக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, நண்டு சூப்பு குடிக்கலாம், அதனால் மீன் மார்க்கெட் போய் மீன் எடுத்து வரலாமா.
நண்டு சூப்பு, நண்டு சூப்பு
சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போடலாம்.
உடையாத மீனுலாம் ஒன்றும் இல்லவே இல்லை.
ஏய், இங்கே பாரு, இங்கே பாரு, எவ்வளோ பெரிய மீன். ஆ
இது என்ன மீன்னா மேலே ரத்தம் பட்டுற போகுது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. அவர் வீடியோ எடுத்து. ஆ, இன்னைக்கு 2 மணிக்கு வரோம்.
ஆ
ஜிபே எடுங்க, ஜிபே பண்ணி விடுங்க.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு கம்மங்கூழ் குடிச்சு முடிச்சிட்டோம். குடிச்சிட்டு பாப்பாங்களுக்கு அந்த லெமன் ஜூஸ் வாங்கிட்டு போகிறோம். அவங்க கம்மங்கூழ் குடிக்க மாட்டாங்க, அவங்களாம் ஹை லெவல்.
கோழி சோடா, கோழி சோடா.
பாப்பாங்க அது எதுக்குமா அந்த கஞ்சி வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்பாங்க. அதனால கோலி சோடா வாங்கிட்டு ஃபுல்லாக சளி பிடிச்சிட்டு எனக்கு கம்மங்கூழ் வாங்கி கொடுத்து எனக்கு உடம்பு இன்னும் சரியில்லாம பார்க்குறேன். மீன் மார்க்கெட் போனீங்கன்னா வீட்டில் வந்து சொல்லலாம், அப்பதான் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். வீட்டில் வந்து சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மீன் குழம்பு. இன்னைக்கு சண்டே வீடியோவே 5 மணிக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீன் கடைக்கார பையன் என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டான். அவனால எனக்கு 2 மணி நேரம் மீன் க்ளீன் பண்ணுறதுக்கே ஆகிப்போச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம வீட்டுக்கு புதுசாக இந்த குட்டா வாங்கியிருக்கோம். வடசட்டி இது ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று, ஐயோ கடவுளே, அப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஒன்று. இது எல்லாத்துக்குமே மூடி இருக்கு, மூடியோடு தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மூடி வச்சது.
லெமன். இதோட மூடி பார்த்தீங்கன்னா இது அதுக்கு வந்து மூடி இல்லை, கரண்டி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்க, இது ஒன்று கொடுத்துருக்காங்க, இது மூடியோட. இது வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா 4 பீஸ். லூலூவில் வந்து வாங்கியிருந்தேன். அந்த லூலூவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 1 இயர் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தோம். அப்புறமா நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆரோ வாங்கியாச்சு, அதை நான் சொல்லவே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்குவா தான். நிறைய பேர் வந்து அக்குவா நல்லா இருக்கும்க்கா வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் நிறைய மாடல் சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சுடு தண்ணி பச்சை தண்ணி 2 தண்ணி இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கோம். 23,000 ரூபா லூலூவில் தான் வாங்கினோம். லூலுக்கு எங்களுக்கு ஏதோ சம்மந்தம் மாட்டேங்குது. என்னோட ஐஃபோனு பார்த்தீங்கன்னா நான் லூலுவில் தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து புது பாத்திரத்தில் வந்து சமைக்க போகிறேன். ஆசையாக இருந்தேன். இந்த மீன் கடைக்கார பையன் எனக்கு வந்து மீன் கழுவுற வேலை கொஞ்ச நேரம் கொடுத்தனால டென்ஷன் ஆகி போச்சு. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் பார்த்தீங்கன்னா இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கரண்டியில் வந்து எனக்கு கிண்டவே தெரில, அதனால கிண்டவே தெரில. இது வந்து வளைஞ்சிட்டு வளைஞ்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஒரு வேளை அப்படி தான் இருக்குமோ என்னமோ. அப்புறம் இதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெயில் தான் எனக்கு வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், பிரான் எல்லாமே பண்ண போகிறோம். ஆமாம், எனக்கே உடம்பு சரியில்லை, அதை நான் மட்டுமே சொல்லிக்கிட்டேன். ப்ரான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் தான் எப்பயுமே நான் பண்ணுவேன். அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
அம்மா, நான் புது பெயிண்ட் யூஸ் பண்ணிட்டேன்.
யூஸ் பண்ணிக்கோ. யூஸ் பண்ணுறதுலாம் பெருசு இல்லை, திரும்ப தொடச்சி வைக்கணும். அதுதான் வந்து ஒரு நல்ல பிள்ளை கலர். பெயிண்ட்டுக்கு எதுக்கு தண்ணி?
தண்ணி வேணும். பெயிண்ட்டுக்கு தண்ணி இல்லாம எப்படிமா?
சளி பிடிச்சதுக்கு அதுக்கும் நல்லா காரசாரமாக செஞ்சு சாப்பிட்டு கப்புன்னு படுத்து தூங்கணும். பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதும் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம். இந்த கரண்டி யூஸ் பண்ணிக்கலாமா? இது வேறு வளைஞ்சிட்டு இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். அந்த வீடு என்னாச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வாங்கிட்டீங்களான்ட்டு. அந்த வீடு வாங்கல. அது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஜாஸ்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து பன்னீர் மடை ஏதோ ஒன்று அங்கே இருக்குது. அங்கேருந்து நாங்கள் வந்து டவுன் ஹாலுக்கு இங்கே வந்துட்டு போகிறதுக்கு இவருக்கும் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில், பாப்பாங்களுக்கும் ஸ்கூல் கேஜி இருக்கிறனால வர முடியாது. சரி இந்த சுற்று வட்டாரத்திலே பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ திரும்ப ஒரு வாரமாக வீடு தேடிட்டு இருக்கோங்க. தேடு தேடுன்னு தேடுறோம். எங்கேயாவது இருந்தால் சொல்லுங்கள். இது வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்குன்னா ப்ரானுக்கு.
இந்த மாதிரிலாம் நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த மாதிரி சட்டியெல்லாம் வச்சு யாராவது சமைச்சாங்கன்னா அப்படியே உங்க அப்பா அவங்களாம் பணக்காரங்க அப்படின்னு நினைப்பேன். கடைசியாக தெரிஞ்சிச்சு இது வந்து எல்லாருமே சமைக்கலாம் அப்படின்னு. இது என்ன பிராண்டுனா ஏதோ இம்பேக்டோ என்னமோ சொல்லியிருந்தாங்களே, இம்பேக்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு பிராண்டு. எப்படியும் கருப்பு கலர்ல தான் வாங்கினேன். இன்னொரு கலர் இருந்துச்சு, வெள்ளை கலர் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். சரி, அது வாங்கினாலும் கருப்பு கலர்ல தான் ஆக போகுது, அதனால கருப்பு கலரே வாங்கிடலாம்னு வாங்கியாச்சு. இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கட்டும். அடுத்து நான் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். நம்ம எடுத்துருக்கிற பிரானோட அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ. அது க்ளீன் பண்ணது போக அரை கிலோ தான் இருக்க மாட்டேங்குது பார்த்தா. அப்புறம் சட்டியில் போட்டு வதக்கிறதுக்கப்புறம் 1/4 கிலோ தான் இருக்கும் அப்படின்னு நானாக நினைக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மசாலா, ஹோம்மேட் மசாலா தான் போட போகிறோம் நம்ம. எங்கள் பாட்டி அரைச்சி கொடுத்தா போடுவோம், வேறெல்லாம் எதுவும் போட மாட்டோம். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், எங்கள் ஆயாவுக்கு அரைச்சி கொடுத்த குழம்பு மிளகாத்தூள், அது வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறமா வீட்டில் வேறு என்ன மசாலா இருக்குது? மல்லித்தூள் இருக்குது. மல்லித்தூள் எங்கள் பாட்டி ஏற்கனவே சேர்த்துனாங்க, இருந்தாலும் கொஞ்சம்னாச்சும் போட்டால் தான் வந்து எனக்கு மனசு கேட்குது. அதனால் இப்போ அதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டு, இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கீழே ஒட்டவே இல்லை. இந்நேரம் என்னோட ஈயப்பாடு சட்டியாக இருந்துச்சுன்னா அது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கு அடியில் தீஞ்சிருக்கும். ஆனால் இதில் தீயவே இல்லை. அப்போ இது கெட்டது. இப்போ காமிக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே ஆகும். அது இல்லை, மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம ப்ரான் சேர்த்துக்கலாம். ப்ரான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டைம் க்ளீன் பண்ணிட்டேன். என்னடா அப்படியே தட்டுலேருந்து எடுத்து போடுறா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த ப்ரான் க்ளீன் பண்ணுறதுக்கே சுமார் 1.5 மணி நேரம் எனக்கு எடுத்துச்சு. ப்ரான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 350 ரூபா ஒரு கடையில். 350 ரூபாங்கிறனால நாங்கள் பக்கத்து கடையில் 280 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் இன்னொரு ப்ரான் பெருசு பெருசாக இருந்துச்சு, அது பார்த்தீங்கன்னா 700 ரூபா. ஒரு வேளை இதுதான் காஸ்ட்லியான மீனாக இருக்குமோ கடல்லையே.
நான் அப்படியே தான் பேசிகிட்டு இருப்பேன், ஏன்னா நான் தான் வீட்டில் இருக்கேன். நீ சும்மா இருக்கிற தனியாக பேசிகிட்டு இருப்பேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அடுத்தது என்ன சேர்த்தணும், இல்லை இப்போவே சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தணும். ஒரு குத்து மதிப்பாக உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வெயிட் பண்ணுங்க. கை தான் 100 தடவை பண்ணுது. நல்லா வதங்கட்டும். நம்ம முதல்ல மிக்சி புதுசு வாங்கணும். இந்த மிக்சி எங்கள் வீட்டில் ரிப்பேரே ஆக மாட்டேங்குது. 12 வருஷம் எங்கள் சோறு, 12 வருஷமா எங்கள் வீட்டில் ஓடிட்டு இருக்கிற ஒரே பொருள் இந்த மிக்சி தான். ஒன்றுமே ஆகலை. என்ன பண்ணுறது? இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு இதில் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, தேங்காய், எங்கள் ஆயா அரைச்சி கொடுத்த குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், சோம்பு, சீரகம், கசகசா இதெல்லாமே போட்டிருக்கேன். அதெல்லாம் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். எனக்கு இந்த கரண்டி வந்து செட் ஆகவே மாட்டேங்குது. ஆனால் மொட்டவே இல்லை. இதுலேயே மீன் கூட பொரிச்சிடலாம்னு நினைக்கிறேன். என் குரல் ஏன் இப்படி இருக்குன்னா எனக்கு சளி பிடிச்சிருக்கு. நான் வேணும்னு இந்த குரலில் பேசுகிறேன் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க ப்ளீஸ். இதை நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை கழுவு போட்டுட்டு அரைச்சிருவோம். இந்த மாதிரி கரண்டிலாம் வாங்கக்கூடாது. அப்படியே வாங்கினா கொஞ்சம் திடமாக இருக்கிறதா வாங்கணும். இதுலேயே தண்ணி வருது. 2 விசில் வந்துருச்சு. அப்போ நம்ம வீட்டில் சோறு ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அம்மா நீ வேற ஏம்மா ஏற்கனவே இந்த கிச்சனில் இடமே பத்த மாட்டேங்குது. நான்லாம் சொந்த வீடு வாங்கணும்னா கிச்சன் என் இஷ்டத்துக்கு எங்கே திரும்பினாலும் இடம் இருக்கணும். அந்த மாதிரி தான் அப்படி தான் நினச்சி வாங்கினா இங்கே எங்கே 2 சென்ட் வாங்குறது, 1 சென்ட் 1.5 சென்ட் தான் வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரான் வந்து நான் தண்ணியே ஊற்றலை. ஆனால் இந்த தண்ணி சுண்டுனாவே போத மாட்டேங்குது. உப்பு காரமெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாமா? ஒரு டம்ளர் இல்லை ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து இதை நல்லா வேக வச்சிடலாம். புதுசாக நம்ம வாங்கணும் கண்ணாடியில் ஒன்றும் ஆகாது. இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். இந்த மாதிரி பெருசு ஒன்று வாங்கணும் பிரியாணிக்கு.
அம்மா, நான் லைட்டாக மட்டும் ஈரம் பண்ணிக்கிட்டா ப்ளீஸ்.
ம் ம் நீ போய் பண்ணு. ட்ரெஸ்ஸுலலாம் பெயிண்ட் பண்ணாத. நீ போய் பண்ணு, நான் வந்து இது பண்ணி தரேன். காலையில குளிச்ச மாதிரியே இருக்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சரி, எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றலாமா? இப்படி தான் பொட்டேட்டோ பொட்டேட்டோங்கிற மாதிரி தான் நான் சமையல்.
மீன் குழம்புக்கு தனியாக ஒரு கரண்டி போட்டுக்கணும். இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுட்டு மசாலா ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்ச மீன் குழம்பு. என்ன இவ்வளோ ஈஸியாக மீன் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்லாம் கேட்கணும். நீ கையில் என்ன பண்ணிட்டு இருக்க? ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் நண்டு எடுக்கிறோம் தானே வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஆனால் நண்டு இன்னைக்கு இல்லை, எங்கேயுமே இல்லை மீன் மார்க்கெட்லேயே நண்டு. அதனால நாங்கள் நண்டு வாங்கல. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு நண்டு சூப் வச்சிருக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா நண்டு சூப் வச்சா வந்து எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. என்ன ஆகுதுன்னா, அதாவது கண்ணு வந்து ரெட்டிஷ் ஆகுது. ஒரு மாதிரி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி வலிக்க எரிய ஆரம்பிச்சிருது. அப்போ தான் எனக்கு அது இன்ஃபெக்ஷன் சொல்லி தெரிய வந்துச்சு. இப்போ நம்ம இதுலேயே கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட மீன் குழம்பு. உப்பு புளி காரமெல்லாம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இல்லை கொதிச்சதுக்கப்புறம் மீன் தூவி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ப்ரான் பார்த்திங்கன்னா ரெடி. எங்கள் பாப்பாங்களுக்கெல்லாம் ப்ரான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிம்பிளாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டில் நானே இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான சமையல் போலன்னு நினச்சேன். அவங்கவுங்க வாட்டத்தில் செஞ்சால் எல்லா சமையலும் ஈஸி தான். சீக்கிரமாக மாஸ்டர் செஃப் கூட நான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நவருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரான் டன்டடை. இருங்க, நான் இப்போ காமிக்க மாட்டேன். நான் வந்து எல்லாத்தையும் சமைச்சு விட்டு டண்டடா டண்டடான்னு காமிக்கிறேன். முதல்ல நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. சிம்மில் வச்சுட்டு, ஆத்தி சிம்மில் வச்சுட்டு மீன் சேர்த்துடலாம். இதுதான் அந்த வெள்ளை கலர் மீன். இதோட பேர் எனக்கு சத்தியமாக மறந்துருச்சு. இது மட்டும் அரை கிலோ குழம்புக்காக வாங்கியிருந்தேன். என்னமோ மீன் சொன்னாங்க. வந்து நம்ம இதை சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடும். நம்ம வச்சு லிட்டு இது பேர் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, அவ்வளோ நேரம் இதுக்கு பேர் ஏதோ ஒரு பேர் இருக்குமேன்னு யோசித்தேன். இந்த நான் வந்து பொதிகை டிவியில் வந்து பார்த்துருக்கேன். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற பொதிகை சேனல் தான் பார்ப்பேன். அதில் வந்து இந்த மாதிரி பாத்திரம் வச்சுட்டு லிட்டு லிட்டும்பாங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அடுப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு மீன் பொரிக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமாட்டுக்குதுங்க பொண்டாட்டியாக வாழ்றது. ஒரு சேலஞ்சு பண்ணலான்னு இருக்கேன். வேணாம்.
இப்பதான் உப்ப காமிச்சேன்.
பாருங்க, ரித்திகான்னு எழுதியிருக்கு. இதெல்லாம் நட்சத்திரங்களா? எங்கள் ரித்திகா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். குண்டு மிட்டாய் இந்த பத்திரமா கொண்டு வை. இதுக்கே தனியாக ஒரு கபோர்டு மாதிரி வைக்க மாட்டேங்குது எங்கள் பாப்பா.
நான் பிளாக் கலர்லயும் ஒண்ணு பண்ணுவேன். ஆமா, இருட்டா இருக்கிற மாதிரி பண்ணுவேன், வெளிச்சமா இருக்கிற மாதிரியும் பண்ணுவேன்.
ஆனால் எப்படி வேணா பண்ணு, ட்ரெஸ்ஸில் ஆகாம பண்ணினா அம்மா அம்மாவாக இருப்பேன். சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது ரெண்டும் கொதிக்கிற அலங்குற டைம்ல நம்ம பாத்திரத்தை விளக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அப்போ தான் கொஞ்சம் இடம் காலியாக இருக்கும். அவ்வளோ. இனிமேல் நம்ம மீன் மட்டும் தான் பொரிக்கணும். ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா மீனை வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு ஒரு கொதி வந்ததும் இந்த மீனை தூக்கி அதில் போட்டுட்டு சிம்மில் வச்சு விட்டுட்டு மீன் பொரிச்சிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமாம், ஒரு வாரம் சோத்துக்கு எத்தனை வேலை. ப்ரான் பார்த்திங்கன்னா ரெடி. எங்கள் பாப்பாங்களுக்கெல்லாம் ப்ரான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிம்பிளாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டில் நானே இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான சமையல் போலன்னு நினச்சேன். அவங்கவுங்க வாட்டத்தில் செஞ்சால் எல்லா சமையலும் ஈஸி தான். சீக்கிரமாக மாஸ்டர் செஃப் கூட நான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நவருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரான் டன்டடை. இருங்க, நான் இப்போ காமிக்க மாட்டேன். நான் வந்து எல்லாத்தையும் சமைச்சு விட்டு டண்டடா டண்டடான்னு காமிக்கிறேன். முதல்ல நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. சிம்மில் வச்சுட்டு, ஆத்தி சிம்மில் வச்சுட்டு மீன் சேர்த்துடலாம். இதுதான் அந்த வெள்ளை கலர் மீன். இதோட பேர் எனக்கு சத்தியமாக மறந்துருச்சு. இது மட்டும் அரை கிலோ குழம்புக்காக வாங்கியிருந்தேன். என்னமோ மீன் சொன்னாங்க. வந்து நம்ம இதை சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடும். நம்ம வச்சு லிட்டு இது பேர் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, அவ்வளோ நேரம் இதுக்கு பேர் ஏதோ ஒரு பேர் இருக்குமேன்னு யோசித்தேன். இந்த நான் வந்து பொதிகை டிவியில் வந்து பார்த்துருக்கேன். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற பொதிகை சேனல் தான் பார்ப்பேன். அது வந்து இந்த மாதிரி பாத்திரம் வச்சுட்டு லிட்டு லிட்டும்பாங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அடுப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிட்டு மீன் பொரிக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமாட்டுக்குதுங்க பொண்டாட்டியே வாழ்றது. ஒரு சேலஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். வேணாம் வாங்க. ஏண்டி யூடியூப்லலாம் வீடியோ போடுறேன், இந்த வடை சட்டியை மாத்திரம் என்னடி ஏன்டி இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சேச்சி எங்கள் வீட்டில் 1 2 3 4 புது குண்டா வாங்கிட்டேன் சேச்சி நான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து அப்புறம் மாத்திரேன் அப்புறம் மாத்திரேன்ட்டு கடைசியில் ஒரு வழியாக மாற்றியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மீன் பொரிக்கிறதுக்கு ஏதாவது வதக்கிறதுக்காக இந்த பாத்திரத்தை வச்சுட்டேன். இதெல்லாம் என்னென்ன குழம்பு எப்பப்போ வைக்கிறோமோ அப்பப்போ அது அதுக்கு மாற்றிக்க வேண்டியதான். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், செக்குல ஆட்டின தேங்காய் எண்ணெய்ன்னு நினைப்பீங்கல்ல, கடையில் வாங்கினேன். கடலெண்ணெய் மட்டும் தான் எங்கள் காட்டிலேருந்து எடுத்து வந்தோம். தேங்காய் எண்ணெய் இந்த தடவை எங்கள் காட்டில் இல்லை. இப்போ எங்களுக்கு பார்த்திங்கன்னா கடலக்காய் வந்து அறுவடை பண்ணி வச்சுருக்காங்க. எங்கள் மாமனார் பார்த்திங்கன்னா அடுத்த செட்டு சூப்பராக வந்து இறக்குவார். இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வஞ்சரம் மீன் வந்து சேர்த்து போகிறோம். இந்த மீன் மசாலா பார்த்திங்கன்னா வாங்க நவரே.
அம்மா கலக்குங்க,
எதுமா எதுக்கு இருங்க.
தொடங்க.
என்ன இப்படி பெயிண்ட் பண்ணி அத்தோ ஈரமாக தான் இருக்குது, இப்படி பெயிண்ட் பண்ணி வச்சிருக்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த வஞ்சர மீன் சேர்த்துக்கலாம். வஞ்சர மீனே பார்த்தீங்கன்னா சின்னதாக வாங்கணும். இந்த மீன் மசாலா வந்து இந்த மீன் மார்க்கெட்டுக்கு வெளியே ஒருத்தர் வந்து சேல் பண்ணுறாரு, அவர்கிட்ட வாங்கினோம். சூப்பராக இருக்கும். முன்னொரு தடவை வாங்கினோம், அதுக்கப்புறம் இப்போ ஒரு தடவை வாங்கியிருக்கோம். அந்த மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எண்ணெய் காயிற வரைக்கும் நமக்கு என்ன வேலை. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி பாத்திரத்தில் வர மூடியெல்லாம் கண்ணாடி மூடி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சூடு ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு தெரியல எப்படி இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, லைட்டாக வெடிச்சு வெடிச்சு போயிருமோன்ட்டு. அதுதான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் இப்போ பார்த்ததே உப்பு பார்க்குறதுக்கோசரம் தான். நல்லா இருக்கு. மறக்காமல் இந்த மூடி பற்றி எனக்கு சொல்லிடுங்க. இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம்.
அம்மா,
ஏமா
இது எல்லாமே நான் பெயிண்ட் பண்ண இதுதான், ஓகேங்களா?
சரி வச்சு நீ கை கழுவிக்கோ, நான் தொடச்சிக்கிறேன்.
நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
சரி வந்து
அதே மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சம் கழுவிக்கிறேன்.
ஆ அதை கழுவாத.
இது மட்டும் கொஞ்சம் கழுவிக்கிறேன்.
ஐயோ கடவுளே, வாசனை அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை, வெளி வீடு ஃபுல்லாக போட்டுறாத.
சரிம்மா.
எப்போ எங்களுக்கு மட்டும் இன்னும் ஸ்கூலே திறக்கல, எங்களுக்கு இன்னும் 10 நாள் லீவ் இருக்கு. இப்போ எத்தனை நாளுமா இன்னும் உங்களுக்கு லீவ் இருக்கு சோபி? எப்பமா ஸ்கூல் போவீங்க?
ஏமா
உங்கள்டா போட்டு நான் தொடச்சு தரேன்.
நீங்க
இங்க பாருங்க, இது காஞ்சா சரியா போயிடும். அங்கே வை. இல்லை காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம துடைக்க முடியும்.
ஓகா.
அந்த ஜன்னல் மேலே வைக்க முடியாது. ஒரு புது பெயிண்டை வாங்கிட்டு என் மாவை படுத்துற பாடு என்ன. இப்போ வந்து அந்த மீன் நல்லா பொரியட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம் வேகிற வரைக்கும். ம் கேமரா ஆஃப் பண்ணு. வீடே நாளாக கிடக்கு. அந்த பெயிண்ட் வந்து எங்கள் பாப்பா கழுவி வச்சிருக்கு. இது என்ன பண்ண வந்து வீடியோல சொல்லுவா உன்னோட பெருமையை.
என்னது
என்ன பண்ண
என்னது?
அங்க என்ன பண்ணன்னு சொல்ல.
தொடச்சேன்,
இல்ல பெயிண்ட்
பெயிண்டிங் பண்ணேன். அதெல்லாம் டாடி கிட்டலாம் காமிக்க கூடாது.
அது இல்லம்மா, அந்த இதை ஏன் கழுவி வச்சிருக்கேன்னு கேக்குறேன்.
அதுல கிளீனா இருக்கணும்.
கிளீனா இருக்கணும்னா வீட்டை கிளீனா வச்சுக்கணும், அது தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு ரெடி. ஃபைனலாக கொதிக்க வச்சுக்கணும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணி விட்டுறலாம் டெக்கரேஷனுக்கு. அப்போ தான் பச்சை பசேர்னு நல்லாயிருக்கும் பார்க்க. அவ்வளோதான். இப்போ மீன் பார்த்தீங்கன்னா பொரிச்சிட்ருக்கேன். இதை வந்து பழையபடி மூடி வச்சிடலாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மீன் எல்லாம் வடசட்டிலே ஒட்டிக்கிச்சு, யானே தெரியல. ஒருவேளை இல்லையே, கேரளா பக்கம்லாம் தேங்காய் தானே யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இப்படி தான் சட்டியில் ஊற்றுமோ? அவங்க வந்து வடை சட்டியில தோசை சட்டியில் போட்டு பொரிச்செடுப்பாங்க. நான் கேரளா போனதே இல்லை. இந்த ஒரு ரெண்டே அரசு தான் போட்டிருக்கோம். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு எப்படி எதாக இருந்தாலும் என்ன காரணமாக இருக்கும், என்ன பத்தல கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த தடவை நான் சரி பண்ணிக்கிறேன். அம்மாடி சோபி எப்படி இருக்கு இந்த பாத்திரம்? ஆஹா, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் கதவு வேறு ஆடிக்கிட்டே இருக்குது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு,
மீன் குழம்பு சூப்பர்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா பிரான் வறுவல். இந்த மீன் வெந்த மீன், ஐயோ அஞ்சரை மீன், ஆனால் இந்த மாதிரி கிண்டிட்டு போயிடுச்சு, என்னன்னு தெரியல. சரி, இப்போ பாப்பா கஷ்டப்பட்டுலாம் ரித்திகாவுக்கு.
ரித்திகா பாப்பாக்கு தான் ஃபர்ஸ்ட்.
ரித்திகா பாப்பான்னு அதை நாங்கள் சொல்லுவோம். என்ன பாப்பான்னு நினச்சிக்கிட்ட ரித்திகா.
இல்ல, நான் பெரிய பொண்ணாயிட்டேன்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. தரேன் தரேன் தரேன். என்னம்மா குடுமா.
எவ்வளோ பெரிய பொண்ணு?
இல்லை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். டக்கு டக்கு. இதில் இருக்கிற மீன் வேணுமா? சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
அதுவும் ம் ம் சாப்பாடு.
ஃபர்ஸ்ட்டு சாப்பாடு நல்லா இருக்கு. 10 of the 5 5. எப்பயும் சாப்பிட்ற தான் இருக்கேன், அதனால தான் 5 கொடுப்பேன். குழம்பு 10 of the 6.
ம் ம்
இது ப்ரானு
ம்
10 of the 8. Chicken நம்ம ஐட்டம் 10 of the 100 கொடுப்பேன்.
ம்
மொத்தத்தில் இந்த ரெண்டும் 10 of the 10.
எப்படி இருக்குமா? நீ சொல்லுமா. பாப்பா தான்
பிரான் நல்லா இருக்கு, சாப்பாடும் நல்லா இருக்கு.
10 of the 5.
பிரான் முடிஞ்சு போச்சு. எங்க வர இன்னொரு 4 பீஸ் தான் இருக்கு. ஆளுக்கு ஒரு வாய். 1 கிலோ எடுத்து வந்தோம். ஆனால் அதுக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக அது 1 கிலோ அப்படிங்கிறதா இல்லை. எனக்கு வந்து குழம்புல இருக்கிற மீன் ரொம்ப பிடிக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா மீன், அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல் இதுதான். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்?
இது
இந்த வாரம் சண்டே நீங்கள் என்ன சமைச்சிங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல்
மறக்காம துர்கா
மறக்காம துர்கா காந்தி சேனலை
துர்கா காந்தி சேனலை
காந்தி சேனலை
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பண்ணிருங்க.
பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போட்டுருங்க.
அவ்வளோதான். டாடா டாடா சொல்லுங்களா?
டாடா.
பாய்.